பதினெட்டு பேர் மட்டும் அங்கேயே இருந்தோம்.
ம்.
அங்கே ஒரு ஒன்பதரை மணிக்கு அப்புறம் அவர்களுடைய ஒட்டுமொத்த அவர்கள் மனதில் வைத்திருந்த அனைத்து வன்மத்தையும் அப்போ எங்க மேல வந்து காட்டத் தொடங்கினாங்க.
இந் இந்த ஒரு பேசிக்கான ஒரு ஒரு ஹியூமன் ரைட்ஸ், ஒரு ஹியூமானிட்டி அந்த பேசிஸ்ல கூட இல்லாம ஆண்கள் சேர்ந்து பெண்களை தூக்கி வீசுறது.
ம்.
அவர்களை தனியாக பிரித்து அவர்கள் அணுகல் தன்மை இல்லாத, அக்சசபிலிட்டி இல்லாத இடத்திலே அவர்களை இறக்கிவிட்டு அவர்களை அலைக்கழிக்கின்ற செயலை செய்வது என்பது கொடுமை செய்வதற்கு இணையானது.
அதே மாதிரி அவர்களுடைய முடியை புடிச்சு இழுக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அவங்களுடைய ஷால், அவங்களுடைய போட்டிருக்க துப்பட்டாவை வந்து அவங்கள இழுக்கிறதுல அவங்களோட துப்பட்டாவை பிஞ்சு இழுக்கிறது.
Savukku Media நேயர்கள் அனைவருக்கும் ஐஷுவின் அன்பான வணக்கங்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூன்று நாட்களா வந்து பார்வை மாற்று திறனாளிகள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து போராட்டத்துல வந்து நிறைய இடையூறுகள் இருக்கிறதாக வந்து தகவல் வந்தது. சோ அதை தொடர்ந்து என்னென்ன இன்னல்கள் இவங்க சந்திச்சாங்க அப்படிங்கறத அவங்க கிட்டயே நம்ம கேட்டு தெரிந்துக்கலாம். வணக்கம் சார்.
Savukku Media நேயர்களுக்கு பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தோட தலைவருடைய அன்பான வணக்கங்கள். கடந்த பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடந்து வருகிறது. இது இன்று பதிமூன்றாவது நாள்.
ம்.
இந்த பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சரியாக மாலை ஏழு மணி வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம சுமூகமான முறையில தான் போயிட்டு இருந்தது.
ஆஹ் பன்னிரெண்டாம் தேதி எங்க ப்ரொடெஸ்ட் பண்ணீங்க?
வள்ளுவர் கோட்டம்ல தான் வந்து பெர்மிஷன் எங்களுக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க இடம்.
ம்.
எப்பவுமே தொடர் உண்ணாவிரத போராட்டம்னு நம்ம போட்டு கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க.
ஓகே.
அ ஒரு நாளைக்கு தான் வந்து பர்மிஷன் எப்பவுமே குடுப்பாங்க.
ம்.
ஆனால் இது நாங்கள் இதுவரையில் நாங்கள் ஆறு முறை வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களை நாங்கள் பலமுறை சந்திச்சிருக்கோம்.
ம்.
இருநூறுக்கும் அதிகமான அரசாணைகளை இந்த சங்கம் பெற்றிருக்கு.
ம்.
எல்லாமே போராட்டங்கள் மூலமாக தான் பெற்றிருக்கு. எல்லாமே அதுவும் தொடர் உண்ணாவிரத போராட்டங்கள் மூலமாக தான் பெற்றிருக்கு.
ம்.
அதற்கு பல காவல்துறை உயர் அதிகாரிகள் முக்கிய பொறுப்புல இருந்தவங்கலாம் எங்களுக்கு உதவி இருக்காங்க. அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போயிருந்தாங்க. அதே நல்ல நம்பிக்கையில தான் அன்னைக்கான ம போராட்டத்தையும் நாங்க தொடங்குனோம். அ ஐந்து மணிக்கு பிறகு நீங்க அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து விட்டீங்க. அதனால வந்து நீங்க காலி பண்ணி போலான்னு சொன்னாங்க. இல்ல எங்களுக்கான எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடாததுனால அங்க தொடர் உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு சொன்னோம். ஏழு மணி வரைக்கும் ஊர் அதாவது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணமா அந்த ஏசி அருண் சார் இருந்தாங்க.
ஓகே.
ஓ உற்ற தோழன் வந்து ஒரு சகோதரனை எப்படி வந்து அரவணைப்போட வந்து பார்த்துக்க முடியுமோ, அல்லது தோள் மேல கை போட்டு பேச முடியுமோ, ரொம்ப நெருக்கமான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டெயின் பண்ணாங்க. ஏழு மணிக்கு பிறகு அரெஸ்ட்ன்னு சொன்னாங்க. அது தெரியும். அரெஸ்ட் தான் கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு புரொட்டஸ்ட் பண்றதுக்காகவே அலர்ட் பண்ணப்பட்ட பிளேஸ் அப்படிங்கிறதுனால அரெஸ்ட் அப்படின்னா ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் எங்களோட திட்டமா இருந்தது.
ஓகே.
அரெஸ்ட் அப்படின்னு உடனே அரெஸ்ட் ஆயிட்டோம். போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்னு சொல்லி ஒரு இடம். அங்க வந்து ஏபி கேபி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபத்துல அடைக்கிறாங்க. சரி எட்டு முப்பது மணிக்கு அடைக்கிறாங்க.
ம்.
ஆம், ஒரு முப்பத்தி நான்கு பேர் வரைக்கும் அங்க அடைக்கப்படுறோம்.
ம்.
பிஎஸ்ஆர் நடக்குது. இரவு நேரங்கள்ல அரெஸ்ட் பண்ணாலும் பிஎஸ்ஆர் போடுவாங்க போல. அதனால பிஎஸ்ஆர் கேட்டாங்க. பிஎஸ்ஆர் நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். பட் பிஎஸ்ஆர் பண்ணிட்டு உடனே பிஎஸ்ஆர் பண்றதனுடைய நோக்கமே வந்து அந்த எப்ப இருந்து அரெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யணும். குறிப்பா பார்வை மாற்றுத்திறனாளிகள் எப்படி வந்து காவல்துறை அணுகணும் அப்படிங்கிறதுக்கு உ- உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கு. பதினான்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் முறையா அணுகுவாங்க, முறையா வந்து கண்டிப்பா பின்பற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பிஎஸ்ஆருக்கும் நாங்க கோஆப்ரேட் பண்ணோம்.
ம்.
பிஎஸ்ஆர் முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ், என்ன சொன்னாங்க அப்படின்னா, வீட்டுக்கு போறவங்க எல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னோம், பிஎஸ்ஆர் போட்டீங்க, இதுக்கப்புறம் நாங்க ஏன் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறத கேட்டோம்.
ம். ம்.
இல்ல இவங் உங்களோட விருப்பம் தான், நீங்க வீட்டுக்கு போறதுனா போகலாம், இல்ல இங்க இரு இங்கே இருக்கிறதுனா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, நாங்களும் ஒரு சிலர் போயிட்டாங்க. ஒரு பதினெட்டு பேர் மட்டும் அங்கேயே இருந்தோம்.
ம்.
அங்க ஒரு ஒன்பதரை மணிக்கு அப்புறம் அவர்களுடைய ஒட்டுமொத்த அவர்கள் மனதில் வைத்திருந்த அனைத்து வன்மத்தையும் அப்போ எங்க மேல வந்து காட்டத் தொடங்குனாங்க.
ம்.
குறிப்பா காவல்துறையிட்ட நான் கேட்கறது என்ன அப்படின்னா, நான் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி.
ம். ஆமா.
ஏன்னு நீங்க வந்து லைட் ஆஃப் பண்ணி அடிச்சா என்ன, ஆஃப் பண்ணாம அடிச்சா என்ன, எனக்கு ஒன்றும் தெரிய போறது கிடையாது. என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா நீங்க யாரு, உங்களோட டெசிக்னேஷன் என்ன, உங்க பேர் என்னன்னு என்கிட்ட சொல்லாம நீங்க பேசவே கூடாது. அதுவே வந்து மாற்றுத்திறனாளிகள் நல சட்டப்படி குற்றம்.
ஓகே.
ஆனால் ஒரு ஏசியும் ஒரு இன்ஸ்பெக்டரும் வந்து ஆஹ், எங்களை வந்து அத்துமீறி லைட் ஆஃப் பண்ணிட்டு, என்ன நீ லைட் ஆஃப் பண்ணாலும் பண்ணாலும் எனக்கு தெரிய போறது கிடையாது.
ஓகே.
அந்த இடத்துல அத்துமீறி ரொம்ப கொடூரமான ஒரு மூர்க்கத்தனமான தாக்குதல்களை அரங்கேற்றம் பண்ணாங்க. அன்னைக்கு அந்த நேரத்துல எங்களுக்கு எங்க கூட வந்து எந்த விதமான தொலைக்காட்சி எல்லாம் இல்லாததுனால அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா அவர் வந்து யாரும் எங்களை கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சு அ அடிச்சு ஒரு ஐந்து கார்கள்ல எங்கள வந்து தனித்தனியா பிரிச்சாங்க.
ம். ம்.
ஐந்து, ஐந்து பேரா, நான்கு, நான்கு பேரா பிரிச்சு, ஒரு கார் கூட ஒரு கார் வந்து லிபர்ட்டி பிரிட்ஜ் வழியா போனாங்க. ஒரு கார் வந்து கிளாம்பாக்கம் போனாங்க. ஒரு கார்டு ஒரு கார் வந்து கோயம்பேடு. இந்த மாரி நான் வந்த கார் வந்து இங்க என்னோட ஆஃபீஸ்க்கே வர்றதா சொல்லி கூட்டு வந்தாங்க.
ம்.
இந்த மாரி ஒவ்வொரு பகுதிகள்லயும், ஒவ்வொரு கார்லயும் ஒரு குறைஞ்சது ஒரு பதினெட்டு பேர் மட்டும் தனியா பிரிஞ்சு போயிட்டுருக்கப்போ, நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, மொபைல் அக்சஸ் பண்ணிப்போம்.
ஓகே.
செலோ அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த செலோல வந்து ஓப்பன் பண்ணா எந்த நியரஸ்ட் பஸ் ஸ்டாப் நம்ம எங்க போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ எல்லாரும் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பன்னிரண்டு மணி ஆகுற வரைக்கும் அந்த கார் வந்து கொஞ்ச தூரம் போவாங்க, நிக்க வைப்பாங்க.
ம்.
கொஞ்ச தூரம் போவாங்க, நிக் நிக்க வைப்பாங்க. விண்டோஸ்லாம் க்ளோஸ்ல இருக்கும்.
ம்.
டிரைவர்ஸும் பிசி மட்டும் இறங்கி போயிடுவாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க எங்கள. ஸோ இதுதான் அங்க நடந்துட்டு இருந்தது. பன்னிரண்டு மணிக்கு பிறகு நீங்க வந்து எங்ககிட்ட கேட்க தொடங்கிட்டாங்க. நீங்க உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் சொல்லுங்க.
ம்.
உங்களோட வீட்டுக்கு நான் உங்கள அனுப்பிச்சு விட போறேன்.
ம்.
என்னுடைய வீட்டுக்கு போறதுக்கு நான் முடிவு எடுக்கணும்.
ம்.
நான் என்ன ஒருத்தவங்க ஏன் அந்த அர்த்தராத்திரியில நான் ஏன் வீட்டுக்கு போகணும்? எனக்கு என்ன தேவை இருக்கு? நான் என்னுடைய உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கேன். நான் நியாயமான முறையில போராடிட்டு இருக்கேன்.
ம்.
அகிம்சை வழியில போராடிட்டு இருக்கேன். அத்துமீறி கைது பண்ணது நீங்க. பிஎஸ்ஆர் போட்டு நீங்க மண்டபத்திலேயே வச்சிருந்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்.
என்னை ஏன் வந்து விடுதலை பண்றன்ற பேர்ல விடுதலையும் பண்ணாம, அரெஸ்டும் பண்ணாம நீங்க வந்து வச்சு கார்லயே வச்சு சுத்துனீங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ வரைக்கும் புரியல.
ம்.
இரண்டு மணிக்கு வரைக்கும் கோயம்பேடு கொண்டு வர்றதுக்கு எனக்கு வந்து டி நகர் இங்கிருந்து என்னோட ஆஃபீஸ்லேருந்து கோயம்பேடு போறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
சுத்தமான காற்று வசதியோ எதுவுமே இல்லாம விண்டோஸ்லாம் க்ளோஸ்லயே வச்சிருந்தாங்க.
ம்.
அது வந்து எனக்கு உடல் ரீதியான சோர்வை ஏற்படுத்தியதை விட, மன ரீதியான மென்டல் அ டார்ச்சர கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
நான் உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் பண்றோம் அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், எனக்கு நல்லது பண்ற நீங்க, என்ன ஏன் இந்த நேரத்தில அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு இருக்கீங்க?
ம்.
உங்க அதுவும் இல்லாம ஒரு விஷுவலி சேலஞ்சுடு உங்கள தனித்தனியா நாங்க பிரிச்சு இறக்கி விட போறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நாங்க வந்து ஒரு ரெண்டு பேர், மூணு பேர் ஒரு இடத்துல இருந்து வந்து போயிட்டு இருக்கோம்.
ம்.
எங்கள தனித்தனியா பிரிச்சு இறக்கி விட்டா நாங்க எப்படி வந்து திரும்ப எங்களுடைய இடத்துக்கு
பெண்களுக்கு வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி ஆஹ், பெண்களை வந்து கைது செய்யும் போது பெண் காவலர்கள் தான் வந்து அவர்களை கைது செய்யணும். அவர்களை வந்து ஆஹ், தொட்டு அவர்களை தூக்குவதோ என்னவென்றாலும். ஆனா இதை வந்து என்ன இந்த- இந்த ஒரு பேசிக்கான ஒரு ஒரு ஹியூமன் ரைட்ஸ், ஒரு ஹியூமனிட்டி அந்த பேசிஸ்ல கூட இல்லாம ஆண்கள் சேர்ந்து பெண்களை தூக்கி வீசுறது, அதே மாதிரி அவர்களுடைய முடியை பிடிச்சி இழுக்கிறது, அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அவங்களுடைய ஷால், அவங்களுடைய போட்டிருக்க துப்பட்டாவை வந்து அவங்கள இழுக்கிறதுல அவங்களோட துப்பட்டாவை பிஞ்சு இழுக்கிறது, எல்லாருமே வந்து சுய கௌரவம், அதாவது செல்ஃப் டிக்னிட்டி அப்படின்றது வந்து மனுஷனா இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு.
ம். ம்.
பெண்களுக்கும் பெண்களுக்குமானது. அதுவும் பார்வையற்ற பெண்களுக்கும் they they also want to live their life with self dignity. So அந்த செல்ஃப் டிக்னிட்டியை கூட கொஞ்சம் கூட மதிக்காம இப்போ பெண்கள் அப்படின்னாலே அதாவது டிஸ்கிரிமினேஷன் ம நிறைய அவர்களுக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு.
Definitely. ம்.
ஸோ மாற்றுத்திறனாளி பெண்கள், அதுவும் பார்வையற்ற பெண்கள் வந்து டபுள்ளி மார்ஜினலைஸ்ட், இரட்டை விதத்தில் பாகுபடுத்தப்படுகிறார்கள் அப்படின்றது நம்மளுடைய ஐநாவே வந்து இதை வந்து இதை சொல்லியிருக்காங்க, இதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க.
ம். ம், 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 ம்.
ஸோ இதே மாதிரி வன்முறை தான் நம்மளுடைய பெண்களுக்கும் நடந் நடந்தது இந்த ப்ரொட்டஸ்ட்ல வந்து. இன்னும் சொல்ல போனா பெண்களுக்குன்னு இருக்க சில அசௌகரியங்கள், அதாவது அந்த மாதவிடாய் அந்த சமயங்கள்ல கூட அதை கூட மனசுல வைக்காம அவர்களுக்கு வந்து அவங்கள அரசு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி சமுதாய நலக்கூடங்கள்ல வைக்கும்போது அதற்கான கழிப்பிட வசதிகளை கூட ஏற்படுத்தாம இருந்ததுதான் ரொம்ப மன வருத்தத்தை அளிக்கிறது.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸு.
ஓகே.
ஸோ நீங்க வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கள அடிக்கிறதையோ அவங்கள இந்த மாதிரி வன்முறை பண்றதை வீட்டில இருந்து பேரண்ட்ஸ் பார்க்கும்பொழுது அவங்க இன்னொரு டைம் அவங்கள படிக்க அனுப்புவாங்களா அப்படின்றத நீங்களே யோசிக்கணும்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி நிறைய அத்துமீறல்கள் வந்து பார்வையற்ற பெண்களுக்கு நடந்திருக்கிறதா ரொம்ப அதிர்ச்சியாகவும், நம்ம வந்து இந்த நாட்டில் தான் இருக்கோமா, எந்த காலத்துல இருக்கோம், இன்னைக்கு எவ்வளோ கன்வென்ஷன்ஸ் இருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் கன்வென்ஷன், விமனுக்கான சீடா கன்வென்ஷன், அந்த மாதிரி நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஐநாவினால் போடப்பட்ட கன்வென்ஷன், நம்மளுடைய மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பெண்களுக்கான எதிரான அந்த ஹாரஸ்மெண்ட்டுக்கு தொடர்பான ஆன எதிராக நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது, கன்வென்ஷன்ஸ் ஆக்ட்ஸ்லாம் இருக்கும்போதே இந்த மாதிரி பப்ளிக்கா ஒரு சாலையில பார்வையற்ற பெண் இந்த மாதிரி பார்வையற்ற பெண்ணிடம் இந்த மாதிரி அத்துமீறி இருக்கிறது தான் மிக மிக ஒரு மன வேதனையை தருது.
ஓகே. சார், நீங்க களத்துல இருந்தேன்னு சொல்றீங்க. அவங்க முதல் நாள் வந்து என்னென்ன கஷ்டப்பட்டோம்னாங்க. நீங்க என்ன மாதிரி இன்னல்கள் சந்திச்சீங்க? இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் கூட உங்களுக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்ததா புரொட்டஸ்ட்ல?
மேடம், முதல்ல ஒரு அடிப்படையான விஷயம் வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு போராடும் உரிமை உண்டு. நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் முக்கியமான ரெண்டு மூணு வழக்குகளில் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொம்போது ஒன்று பியின் படி அமைதியான முறையில் போராட்டம் நடத்த குடிமக்களுக்கு உரிமை உண்டு அப்படின்றத நிறுவியிருக்கிறாங்க. சிட்டியே inaccessible for persons with disability அதுதான் இருக்குது. அக்சசபிளாக இருக்க வேண்டிய சிட்டி அக்சசபிலிட்டி இல்லாமல் தான் இருக்குது. நிறைய தடைகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு போக்குவரத்திலிருந்து அவங்கள அணுகக்கூடிய பூங்காக்கள் வரைக்கும் இருக்குது.
ம்.
ஒரு சில இடங்களில் வந்து அக்சசபிலிட்டி உருவாக்கியிருக்கிறாங்கன்ற ஒரு விளம்பரம் இருக்குது. பீச்சில் பண்ணியிருக்கிறோம், அங்கே பண்ணியிருக்கோம், இங்கே பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் போராடுவதற்குரிய இடங்களில் இந்த மாதிரியான அணுகல் தன்மைகளை ஏற்படுத்தவில்லை.
ஆனா இந்த இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா, அரசாங்கமே ஐந்து இடங்கள கண்டறிஞ்சு வச்சிருக்கு. இதுதான் போராடுவதற்கு உகந்த இடம். சிட்டியில வேற எங்கேயும் வந்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது.
ம்.
இந்த குறிப்பிட்ட நாலு, ஐந்து இடத்துல மட்டும் தான் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி கண்டறிஞ்சிருக்கிற இடத்துல, அடிப்படை பொதுமக்கள் எங்களுக்குன்னு இல்ல.
இது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது காவலர்கள்னால அஹ், பெண்களுக்கு ஏதாவது அஹ், கொடூரம் நேர்ந்ததா?
அதாவது இன்னும் சொல்லப்போனா வந்து பாத்தீங்கன்னா, அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய விடுதிகள், அவங்க ஆ, பெண் பார்வையற்ற பெண்கள் படிக்கின்ற அ, இளம் வயது பெண்கள் தங்கி இருக்கக்கூடிய வி- விடுதிகளை வந்து காவல்துறையினர் கண்காணிக்கிறது.
பெண்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகள்.
நாங்க என்ன சமூக விரோதிகளா என்ன சொல்லுங்க? நம்ம கேட்கறது ரிசர்வேஷன். அதுவும் நீங்க நீங்க வந்து அந்த ஒரு சதவீதம் இடஒதுக்கீட்டை அமுல்படுத்த சட்டத்தால் ஆ, சொல்லப்பட்ட விதிமுறைகளை அமுல்படுத்தாதனால நாங்க பண்ற ப்ரொட்டஸ்ட். நாங்க முதல்ல அவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு முறையான இடம் கொடுக்கல, எங்க டிபார்ட்மெண்ட்ல இடம் கிடைக்கல, அதனால நாங்க பண்ணிட்டு இருக்க ப்ரொட்டஸ்ட் இவ்வளவுதான். இதுல இதை விட்டுட்டு ஏதோ பார்வையற்றவர்கள் வந்து ஏதோ சமூக விரோதிகள் போல, இன்னும் பெண்கள் பார்வையற்ற பெண்கள் வந்து கல்லூரிக்கு போகும்போது, அவங்களோட ஹாஸ்டல்ல இருக்கும்போது, அவங்க ஒரு கடைக்கு போகும்போது, அவங்களோட பேங்க்குக்கு போகும்போது, அந்த மாதிரி ஃபா- அவங்கள வந்து பின்தொடர்றது, ஏதோ ஒரு குற்றவாளிகள் போல, குற்றம் செய்தவர்கள் போல அவங்கள பின்தொடர்றதுன்றது அஹ்,
ஓகே. பின்தொடர்றது அஹ், ஆண் காவலர்களா பெண் காவலர்களா?
ஆண் காவலர்களும் தான். ஆண் காவலர்கள், பெண் காவலர்கள், இவங்க ரெண்டு பேருமே வந்து பின்தொடர்றதுன்றது அவங்களுடைய செல்ஃப் டிக்னிட்டிக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அவங்களுடைய it it is against their self dignity இல்லையா?
அதை தாண்டி நான்கு முப்பது மணிக்கு படிக்கின்ற மாணவர்களை, போராட்டத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
படிக்கின்ற மாணவர்களை நான்கு முப்பது மணிக்கு அ குறிப்பிடத்தக்க ரெண்டு விடுதிகள் இருந்து சைதாப்பேட்டில் ஆதி திராவிடர் நல நலத்துறையால் நடத்தப்படுற விடுதி, அ பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அ விடுதி. இந்த ரெண்டு விடுதிகள் இருக்கு.
ம்.
அங்க இருக்க பார்வை மாற்றுத்திறனாளிகளை நாற்பது பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. விடியற் காலையில நாலு முப்பதுக்கு.
ஓகே, தூங்கிட்டு இருக்கும்போது.
தூங்கிட்டு இருக்கப்போ வலுக்கட்டாயமா கூட்டு வந்து அரெஸ்ட் பண்றாங்க.
ஆ. படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்.
படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடண்ட்ஸ்.
ம்.
அன்னைக்கு அவனுக்கு ஒரு சிலருக்கு இன்டர்னல் எக்ஸாம் இருக்கு.
ம்.
இதுல ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த அசோசியேஷனோட லீடர்.
ம்.
இத கேட்க போனேன்னா, நான் ஸ்டூடண்ட்ஸ மீட் பண்ணணும்னு சொன்னப்ப எனக்கும் அ பிரிவென்ட்லி அரெஸ்ட்ன்னு சொல்றாங்க.
ஓகே.
எனக்கும் எஸ்ஐ ரூம்ல நானும் வந்து அன்னைக்கு அஞ்சரை மணி வரைக்கும் இருந்துட்டு, அ அதுக்கப்புறமா தான் ரிலீஸ் ஆகி வந்திருக்கேன். இங்க நான் கேட்கறது என்ன அப்படின்னா, பார்வை மாற்றுத்திறனாளிகள் சாலையில் நடப்பதற்கான அதிகாரம் இல்லையா?
ம்.
உரிமை இல்லையா? நானும் இங்க வாக்களிக்கிறேன்.
ம்.
வா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறீங்களா உரிமையோட. எனக்கு வாக்களிக்கிறது என்னோட கடமை தானே. அந்த வாக்களிக்கப்பட்ட நான், வாக்களிக்கிற நான் என்னுடைய ஜனநாயக உரிமையை கொடுங்க. நான்கு சதவீதத்துல ஒரு சதவீத இடஒதுக்கீட்டை முழுமையா கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல என்ன தவறு இருக்கு? அதுதான் நாங்க இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அதுதான் இப்போ வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கும் காவல்துறைக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே இல்ல. அரசுக்கும் கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்களுடைய நியாயமான கோரிக்கையை க- பரிசீலனை பண்ணுங்க.
ஆமா. இன்றைக்கு கூட அ பூங்கா ரயில் நிலையத்திற்கு அரு அ எதிரில வந்து பூந்தமல்லி அ சாலை இருக்கு.
ம்.
அங்க வந்து ஒரு எண்பது பேர் சாலை மறியல்ல ஈடுபட்டிருந்தப்போ, இன்னைக்குமே வந்து காவல்துறையினர், ஏன்னா ஊடகத்தோட வெளிச்சம் இல்லாததுனால ஒரு எண்பது பேர் எண்பது பேர்ல ஒரு பன்னிரண்டு மகளிர் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அவர்கள் மேலேயும் இன்னைக்கு இன்னைக்குமே தாக்குதல். அப்போ அப்போனா எங்களை ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்த மட்டுமே கையில் எடுக்கிறது இது என்ன, எந்த விதத்துல நியாயம்?
ஓகே.
நாங்க நியாயமான முறையில, ஜனநாயகமான முறையில அகிம்சா வழியில போராடணும், எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. இன்னொரு விஷயம், நாங்க ரோட்டுக்கு வர்றதுக்கு காரணமும் கூட முதல் நாங்க எங்க துறையை தான் தெரிவு பண்ணியிருந்தோம்.
ஓகே. ம்.
மாநில மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகத்தை தான் தெரிவு பண்ணியிருந்தோம். காமராசர் சாலையில அமைஞ்சிருக்கு.
ம்.
ஆனால் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து நாங்கள் கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்ட நாங்கள் திரும்பவும் அங்க வந்து போறதுக்கான அனுமதி எங்களுக்கு வழங்காததுனால தான் அதாவது சாலை மறியல்ல நாங்கள் ஈடுபட வேண்டியது தேவை ஏற்பட்டது. இன்னைக்கு பதிமூன்றாவது நாள் எந்த விதமான ஆகாரமும் எடுத்துக்காம, எந்த விதமான உணவும் எடுத்துக்காம, அஹ், மூன்று நேரமுமே அஹ், எந்த உணவும் எடுத்துக்காம இருந்து இருக்க போற அவனுக்கு நம்ம என்னத்தை கொடுக்க போறோம்?
ம்.
இந்த இந்த நம்ம அரசு என்ன கொடுக்க போகுது?
அப்படியே போராடினாலும் கூட உங்களை கூட்டிட்டு போயிட்டு வேற வேற இடங்கள்ல வந்து விட்டுடுறாங்க.
ஆமா, அதுதான் என்னன்னா இது டைவர்ட் பண்றது.
ம்.
அக்சசிபிலிட்டி இல்லை, ஆனா அக்சசிபிள் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறதுன்றது கொடுமைப்படுத்துறதுக்கு இணையானது. கொடுங்கோல் ஆட்சி தன் இருக்கிற நாட்டில் கூட மாற்றுத்திறனாளிகள் பண்போடும் அன்போடும் நடத்தப்பட்டார்கள். மன்னராட்சி காலத்தில் கூட நிறைய புலவர்கள், பார்வையற்ற புலவர்கள் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போது மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே மாற்றுத்திறனாளிகளிலே குறிப்பாக பார்வையற்றோர்கள் அவர்களை தனியாக பிரித்து அவர்கள் அணுகல் தன்மை இல்லாத, அக்சசிபிலிட்டி இல்லாத இடத்திலே அவர்களை இறக்கிவிட்டு அவர்களை அலைக்கழிக்கின்ற செயலை செய்வது என்பது கொடுமை செய்வதற்கு இணையானது.
ஸோ இதுதான் இந்த மாதிரியான அத்துமீறல்கள் தான் வந்து இன்- இன்னைக்கு நான் எங்களுடைய பார்வையற்ற பெண்களுக்கு குறிப்பாக தங்களுடைய அறவழியில தங்களுடைய போராட்டத்தை எடுத்து தங்களுடைய உரிமை ஆஹ் உரிமைகளுக்காக போராடுற பெண்களுக்கு ஆஹ் அவங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுத்த பரிசு இதானா அப்படின்ற மாதிரி ஆஹ் கேட்க வேண்டியது இருக்கு.
ஓகே. கிட்டத்தட்ட வந்து இப்ப பதிமூன்று நாட்கள் ஆச்சு. இனிமே இந்த போராட்டம் வந்து எத்தனை நாட்கள் வந்து தொடரும்?
ஆஹ் பதிமூன்று நாட்கள் இன்றையோட முடிய போகுது.
ம்.
இதற்கு இதற்கு இந்த போராட்டத்தை தற்போது வரைக்கும் என்னென்ன மாதிரியான அரசு தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்டா சொல்லிடணும்னு விரும்புறோம்.
கண்டிப்பா.
ஆஹ் கடந்த பதினேழாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதி இந்த இரண்டு நாட்கள்லையும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் சத்துணவுத்துறை அமைச்சர் தலைமையில பேச்சுவார்த்தை நட நடத்தப்பட்டது.
ம்.
ஆஹ் மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது. இந்த மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
மருத்துவமனையிலேயே நேரடியாக கூட வந்து பேசினப்ப கூட நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம், எங்களுக்கான இடஒதுக்கீடை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், நாங்கள் உள்ளதை உள்ளதை தான் கேட்குறோம் அப்படிங்கிறத சொன்னப்பவும் அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஆஹ் கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளவு நாள் அப்படிங்கிறத கேட்டப்போ அவர்கள் அதற்கான டைம் பவுண்ட் கொடுக்காததுனால நாங்கள் இப்போ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
நேற்று கூட உயர் திரு இயக்குனர் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அவங்க தலைமையில வந்து ஒரு இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. ஒரு ஐந்து மணி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக அந்த பேச்சுவார்த்தை சென்றது. பேச்சுவார்த்தை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரசு உதவி பெறும் நிறுவனங்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், கல்லூரிகள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே உள்ள அரசாணையை கோட் பண்ணி நாங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஆர்டர் ஒன்று இஷ்யூ பண்ணுறோம், அதை வச்சு பேஸ் பண்ணி வாங்கிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதற்கான நேர அளவு நிர்ணயம் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு தான் அவங்களும் அதுக்கு சொன்னாங்க, நேர நிர்ணயம் வந்து நாங்கள் கொடுக்க முடியாது, உரிய துறைகளோட செயலர்கள் கொடுத்தா தான் சரியா இருக்கும் அப்படின்னாங்க.
ம்.
அந்த இணைந்து பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறையினுடைய செயலர்களை இணைத்து ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்வதாக உறுதியளிச்சிருக்காங்க.
ம்.
வர செவ்வாய்க்கிழமை நடக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறோம்.
ம். ஃபைனலா ஒரு கொஸ்டின் கூட இருக்கு. எந்த அதிகாரிகளுமே வந்து இது கேள்வி கேட்கவில்லை இல்லைங்களா? உங்களுக்கு இவ்வளவு நாள் வந்து பதிமூன்று நாட்கள் போராடுறீங்க, ஏதாவது அதிகாரிகள் வந்து கேட்டாங்களா?
இல்லை, அதுதான் முதலே சொன்ன மாதிரி மாண்புமிகு சமூக நலன் மற்றும் சத்துணவுத்துறை அமைச்சர் எங்களோட துறையினுடைய செயலர், இயக்குனர் இவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க.
ம்.
ஆனால் நாங்கள் கேட்பதெல்லாம் என்ன அப்படின்னா, எங்களுடைய துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதல்வர்.
ம்.
ஏன்னா எனக்கான பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னா என்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட சொல்லி அதில் தீர்வு எட்டப்படலை அப்படின்னா நான் என்னுடைய பிரின்சிபல்ட்டியோ அல்லது என்னுடைய மேனேஜிங் டைரக்டர்கிட்ட தான் போய் இஷ்யூ கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ம்.
ஸோ அதுதான் வந்து நாங்கள் இப்போ எதிர்பார்க்குறோம், கேட்குறோம். நாங்கள் உங்களிடம் பல முறை நாங்கள் கொடுத்துட்டோம், தீர்வு எட்டப்படலை.
ம்.
அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர், அதுவும் எங்கள் தமிழக முதல்வருங்கிறத தாண்டி எங்களோட துறையோட அமைச்சரை சந்திக்கணும், அதற்கான அனுமதியை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம்.
ம். ம்.
அவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேச்சுவார்த்தை இது போராட்டத்தை முடிச்சிருங்க, அதற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்றாங்க.
ம். ஓகே.
இது வந்து இன்று நேற்று கேட்கப்பட்ட வார்த்தைகள் இல்லை, பல முறை இந்த வார்த்தைகளால நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கோம்.
ம். ஓகே.
இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போராட்டம் அப்படிங்கிறது இது புதிதும் இல்லை, கோரிக்கைகளும் புதிதில்லை.
ம்.
ஸோ போராட்டமும் பழைய பழைய பழையதுதான், கோரிக்கைகளும் பழையதுதான்.
ம்.
அதனால போராட்டம் கண்டிப்பாக மாண்புமிகு முதல்வரை சந்திச்சு பேசுற வரைக்கும், அல்லது குறைந்தபட்சம் எங்கள் பணி வாய்ப்புகள் தொடர்பான உத்தரவாதம் இந்த மாதத்திற்குள்ளாக நாங்கள் செய்து தருவோம் அப்படிங்கிற உத்தரவாதம் வழங்குற வரைக்கும் கண்டிப்பா எங்களோட போராட்டம் தொடரும் அப்படிங்கிறத அறிவிச்சு.
ம். ம். ஓகே சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி இந்த வாய்ப்பிற்கு.
உங்களுடைய கோரிக்கைகளை வந்து ரொம்ப தெளிவாவே எங்களுக்கு விளக்கமாக சொன்னீங்க.
ம்
மிக்க நன்றி. இது கண்டிப்பா வந்து எங்க எட்டுமோ அங்க எட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நம்புறோம். சொல்ல சொல்ல விரும்புறீங்களா அதாவது?
ஆ இந்த வாய்ப்பை கொடுத்த Savukku Media ஊடகத்திற்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய உறுப்பினர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இது போன்ற எங்கள் தொடர்பான சமூக பிரச்சனைகள், ஏற்கனவே எல்லா சமூக பிரச்சனைகளையுமே பேசுறீங்க, கண்டிப்பாக எங்கள் தொடர்பான சமூக பிரச்சனைகளையும் வெளி உலகத்துக்கு கொண்டு போயிட்டு எங்களோட சமூக முன்னேற்றத்துக்கு நீங்களும் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
நன்றி.
நிச்சயமா நிச்சயமா. நன்றி சார், நன்றி. ஸோ இவங்க கிட்ட நம்ம பேசுனதுல தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கான கோரிக்கைகள் எல்லாமே நியாயமான கோரிக்கைகள். எல்லாருமே எங்களுக்காக செல்ஃபிஷா கேட்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க, அப்படி எதுவுமே கிடையாது. நியாயமான கோரிக்கைகளை தான் நாங்க முன்வைக்கிறோம். அப்படி முன்வைக்கும் பொழுது, போராட்டத்துல ஈடுபடும் பொழுது எங்களுக்கு வந்து தகாத முறையில நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து அணுகுமுறை, ஒரு காவல் அதிகாரி அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் ஆ, பெண்களை அஹ், இப்போ வந்து அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா வந்து ஒரு பெண் அதிகாரி தான் வந்து வரணும். பட் வந்து ஒரு பெண் அதிகாரி வராம ஒரு ஆண் காவல் அதிகாரி வருவதோடு மட்டும் அல்லாமல் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் புடிச்சு இழுக்கிறாங்க, அவங்களுடைய ஷால் எல்லாமே புடிச்சு இழுத்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு அஹ், அணுகுமுறை அப்படிங்கிறது வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அஹ், முன் வச்சிருக்கிறாங்க. இதோட மட்டும் அல்லாமல் எங்களுடைய போராட்டம் இன்னுமே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் என்ன தொடர்ந்து நடக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு மறக்காம நீங்க நம்ம சவுக்கு மீடியாவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.